பாலோட பிள்ளை வச்சு நடுதா நடுவா அம்மா சின்ன பிள்ளை நம்ம பார்த்தா பூரா வந்தோம். நாடகங்களை
ஆ காளை மாட்டை வச்சு முக்கி முக்கி அடித்தாலும் முக்கூர் ஏற்பாடு தான் விழ முடியும்.
ஆமாம். யார் சொன்னா
இல்லை, அதுக்கு மேலே உழுதோம்னா மாட்டு
சொல்லுங்க.
இல்லை, அதுக்கு
என்ன இது காங்கேயம் காளை?
காங்கியாங்காலம் இல்லை, வடத்தி கண்ணு.
ஆ, வடகத்தி கண்ணுண்ணா.
வடத்தி கண்ணு காங்கியாங்காலம். ஆமாம் ஆமாம்.
ஆ, வண்டி மாட்டுக்கா?
வண்டி மாடுக்கு.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு 4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம்.
என்ன எவ்வளோ நாள் ஓட்டலாண்ணா?
இன்னும் 10 வருஷம் ஓட்டலாம்.
10 வருஷம்.
ஆமாம்.
இப்போ எவ்வளோக்கு முடிச்சிய?
80.
80,000.
ஆமாம்.
ரேட்டு கூடவா?
சரியாக தான் நான் கொடுக்கலாம்.
சரியா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் 10 வருஷம் அடிச்சுட்டு ஒரு ரேட்டுக்கு கொடுக்கலாம், லாபம்தான்.
ஆமாம், லாபம் தான். அது இது 50,000 பக்கம் போகுது.
எந்த ஊர் கொண்டு போறீங்கன்னா? அம்பை.
ஆமாம்
அங்கே தான் விவசாயம் நிறைய நடக்கண்ணா.
ஆமாம் ஆமாம். அது குட்டி தஞ்சாவூர்.
ஏன்னா வாரம் வாரம் இங்கேருந்து போகுதே மாடு. ஓ சரி.
குட்டி தஞ்சாவூர்.
ஆ சரிண்ணா. ஆனால் 2 பூ அது.
2 பூ.
ஆனால் டிராக்டர் விட்டுட்டு வண்டி மாட்டில் தான்.
இது மரம் அடிக்கும்.
ஆ, மரம்.
மரம் அடிக்கும்.
ஆ சரி. ஆ ம்
இல்லை, ஒரு மாடை இப்படி மாட்டை வாங்கிட்டு போய் அவன் 1 லட்சத்துக்கு வாங்கிட்டு வரணும் வைங்களேன்.
ம் ம்
அதிகபட்ச டிராக்டர் வேணால் விடிய சாயந்தரம் வர நமக்கு வாங்கி சடவு பண்ணி இறங்கணும்.
ம்
காலம் மாட்டை வாங்கிட்டு போய் என்ன செய்ய,
ஆமாம்.
சம்பளத்துக்கு கூட விற்க விழ முடியாது.
மாட்டால் எத்தனை டிவி எடுக்கணும் மாதிரி
ம் சம்பளம் கூட கிடைக்காதா?
வண்டி வரணும்னா
சம்பளத்துக்கு கூட அந்த வயலை விழுது எடுக்க முடியாதுங்கிற மாதிரி ஆயிரும்.
அதாவது சம்சாரி வந்து சாட்டகம் மிச்சம்.
ஆனால் சம்சாரி வியாபாரம் சாட்டகம்புக்கு சறுக்காது.
ஆமாம்,
ம் அப்படின்னா?
ஆ,
சாட்டகம்
மிச்சம் வராது.
மிச்சம் வராது.
மிச்சம் வராது.
லாஸ்ட்ல சாட்டகம் தான் மிச்சம்.
ஆமாம்,
ஓ
எவ்வளோ கோடிக்கணக்கில்
அது நல்ல கம்மா
மாடு மேய்ச்சவனுக்கு சாணி கூட மிச்சம் இல்லவங்களாம் அந்த கதை.
சம்பாதிச்சோம்னா லாஸ்ட்ல சாட்டகம் கூட மிச்சம் வராதுன்னு சொல்லிடுவாங்க இடத்துல.
ஆ ஆ
சரியா? அது முன்னாடியாட்டி சாணி மிச்சம்னாங்க, இப்போ
ஆ
இப்போ அது மிச்சம் இல்லை.
அதுவும் மிச்சம் கிடையாது.
இப்போ குருணி சாப்பாடு மரம் அடிக்க 100 ரூபா.
ம்
குருணி சாப்பாடு மரம் அடிக்க 100 ரூபா. அதுலேயும் மிச்சம் இல்லைங்க. அதுக்கு என்ன
ஒரு கிலோ கொட்டை 80 ரூபா.
ஒரு கிலோ பருத்தி கொட்டை 80 ரூபா.
ம்
100 ரூபாய் மரம் அடிச்சு
ஆனால் எங்கள் விவசாய பொருளை தான் நாங்கள் தான் விவசாயம் வாங்குகிறோம். ஆனால் நாங்கள் தான் அதை தர ரேட்டுக்கும் நிர்ணயிக்கோம். இதுதான் பிரச்சனையே, அங்கே தான் ஆரம்பிக்கும்.
உங்கள் விலைவாசி போகிற போக்கு அப்படி இருக்கிறது ஒரு வாரம், இல்லாத ஒரு வாரம்.
இப்போ உங்கள் ஆமாம், எங்கிட்ட இருந்து அந்த பொருளை தர குறைவாக வாங்கணும்னு நினைக்கிறோம். அது எங்கிட்ட இருக்கு, நான் விற்கதா இருந்தால் நிறைய பெருசாக விற்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்
இது யார்கிட்ட போய் யாரை சொல்கிறதுங்கிறது தெரில.
என்ன கூடுங்க.
வியாபார
உள்ள நானும் 10 மணி காப்பாடு உழுது மரம் அடிச்சது தான்.
ஆமாம்.
ம்
முடியாது.
இப்போ அதனால் இப்போ எல்லாமே டிராக்டரில் தான் இழு. அது மேடாக இருந்தாலும் சரி, பள்ளமாக இருந்தாலும் சரி.
ம்
முன்னாடி மேடாக இருந்தால் கூட மிதிச்சு விடுவோம். இப்போல்லாம் அது கிடைக்காது.
ஆடு வச்சு அடிச்சு பாருங்க.
ம்
ஆடு வச்சு அதே வாங்கியில நாட்டுக்கு நிற்காங்க.
ம் ம்
ஐயா
20 ஆள் நடந்தா 10 ஆள் வந்துட்டு அவள் 600 ரூவாய்க்கு நட்டுட்டு போயிருதா. நம்ம அதில் வேற ஏதாவது பதில் சொன்னால் மறுநாள் அவள் எங்கேயா வேற ஆளுக்கு போய் இவன் ஏசுதான், இவன் போக வேண்டாம்
அதுக்கு பேர் வரமாட்டான்.
ம்
அங்கே போய் சோமியா படிச்சவங்க
அப்படின்னு சொல்லிடுவான்.
ஒரு வடை குறைஞ்சா கூட ஆள் மாறிடுதுன்னுங்க.
ஆ
அந்த அவர் ஒரு டீயும் 2 வடையும் தர்றாரு, இவர் ஒரு டீ தர்றதுக்கே வருத்தப்படுறாரு.
அப்படிம்பா. மறுநாள் வேற பக்கம் போயிடுவாங்க.
ஏன்னா மக்கள் வந்து முன்னாடி மாதிரி மதிப்பு கிடையாது, பணம் தான். பணம் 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 பணம். 10 கொடுத்தா எந்த பழக்கமும் கிடையாது. என்னையோட அண்ணாச்சி 10 ரூபா கொடுத்துட்டாருன்னா அங்கே போயிடும்.
அங்கே போயிடறாங்களே, நாளைக்கு அவரை விட்டுட்டு இங்கே போயிடுவாங்க.
ஆமாம்.
பொம்பளை அப்படி ஆயிட்டா, ஆம்பளை ஆகல,
50 ரூபா கூட கொடுத்தா போதும். ஏன் நம்ம
ம் ம்
பொம்பளை அப்படி ஆயிட்டா. நாளைக்கு வர செல்ல எல்லாரையும் அதுவான்.
அவங்கள வச்சு தான் நட எல்லாம் செய்யணும்னா.
அப்படியா?
வேறு வழி இல்லாமல் தான் நடக்கு.
ம்
இதே நாடு ஓடுது.
சொல்றீங்க.
பட்டாணாபுரம் நாடுக்கு.
நம்ம என்ன நமக்கு தேவை.
இல்லை கேட்பாங்களா?
உங்க எல்லாம் உங்க இதில் தான் யூடியூப் சேனலில் பார்த்தாங்க.
காளைண்ணா காங்கேயங்காலை வளர்ப்பு கொண்டு போறீங்களா?
காங்கேயங்கடை. ஆமாம் ஆமாம், வளர்ப்புக்கு ரேஸுக்கு.
ரேஸ் காளையா?
ஆமாம், 22.
எவ்வளோக்கு வாங்கினியா? 22,000.
ஆ, பல்லு 2 பல்லு.
பல்லு 2 பல்லு.
ஆமாம் ஆமாம், நல்லா வளர்க்கணும், நல்லா இது பயிற்சி கொடுக்கணும்.
இன்னும் நல்லா வளர்க்கணுமோ? ஆ ஆ
பயிற்சி கொடுத்து நல்லா பந்தயத்துக்கு விடணும்.
ஆ எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே 4 குட்டை கிடக்கு, இது 5வது குட்டை.
ஏற்கனவே நீங்கள் வளர்க்குறீங்களா இதை மாதிரி? ஆ ரேஸுக்கு பழக்கிடுவியா?
ஆமாம் ஆமாம், ரேஸ் விட்டுட்டு தான் இருக்கும்.
உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
ரேஸு இப்போ பழக்கிறவங்க எதுவும் கேள்வி கேட்டால் சொல்லுவீங்களா?
சொல்லிடலாம்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
73 58 88 56 40.
ஆ ஆ சரி.
உங்களோட யூடியூப் சேனலை பார்த்தா நாங்கள் சந்தைக்கு வாரோம்.
ஆ இன்னைக்கு லாபமா
இன்னும் கொஞ்சம் விலை கொஞ்சம் கடுப்பு தானே.
கடுப்பு.
ஆமாம்.
சந்தை பக்ரீத் முடிஞ்சு இன்னைக்கு தான் கூடி இருக்கு.
ஆ
மாடு வரத்து இன்னைக்கு தான் இருக்கு. அதனால கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா.
நான் காளை நல்ல காளை, காங்கையும் காளை இவ்வளோக்கு கிடைக்காது.
காளை நல்ல காளை, சூப்பர் காளை. ஆ, நல்ல காளை, தங்கமான காளை.
ஆமாம் ஆமாம். கால் நல்லா இருக்காண்ணா?
ஆ, சூப்பராக இருக்கும்.
ரேஸுக்குள்ள கால் அமைப்பு இருக்குன்னா.
ஆமாம்.
ஆ
கிடானுமோ சரி பார்த்துருவோம். வர ஒரு நிமிஷம் நான் சண்டையில் அப்புறம் கூப்பிடுவாங்கம்மா.
ரேஸ் காளையா?
ஆ ரேஸ் காலை
ஆ இது காங்கேயம் காளையா?
வடக்குங்க வடக்குங்க.
வடக்கத்தி.
ஆ பல் போடலாம்.
பல்லெல்லாம் போடலை. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாங்கள் 50 ரூபா சொன்னோம்.
50,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
30 33 தான் கேட்காங்க.
கொடுக்கல. ஒரு 40 வந்தால் கொடுப்பீங்களா?
40 வந்தால் கொடுக்கும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கடையம் பக்கம், கடையம் பக்கம், கடையம்
கடையம். ஆ சரி. நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
95 85 33 24 49.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ எல்லாம் வாங்கிடலாம் எல்லாம்.
காலை நிறைய வச்சிருக்கீங்க.
நிறைய.
அதான் கொடுத்தாச்சு, அப்படியே கொடுத்தாச்சு, அப்படியே கொடுத்தாச்சு.
என்ன இது காங்கேயம் ரெண்டு பல்லு காளை.
ஆமாம், ரெண்டு பிள்ளை தாங்க.
ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி 1 ரூபா சொன்னேன்.
1 லட்சம் ரூபா.
ஆமாம், 75 ரூபாய்க்கு கேட்காங்க.
75 கேட்காங்க. ஒரு 85 வந்தால் கொடுத்துருவீங்களா?
90 ரூபானா கொடுப்போம்.
90,000.
ஆமாம், வண்டி அடையாட்டு கட்டணும்ல.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம கடையம்.
கடையம்.
ஆமாம், 90 25 70 88 31.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க. இதை மாதிரி ரெண்டு பல்லு காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ மாட்டு வரும் வாங்கிக்கலாம்.
ஆ
காளமாட்டு வியாபாரி தான்.
ஆமாம். எத்தனை பல்லுண்ணா?
6.
இது வண்டி மாடா?
அது பள்ளி சேர்ந்து வண்டி மாடு தான்.
ஆ, நாட்டு மாடு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
98 ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
70 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல. ஒரு 80 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா? செல் நம்பர் சொல்லுவீங்களா?
77 08 34 23 29.
ஆ, இதை மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வண்டி மாடா?
இது தட்டுவண்டி அடிச்சிருக்கு ரைஸுக்கு.
ஆ ஆ, இது இப்போ எதுக்கு பயன்படுத்தலாம்?
இப்போ விவசாயத்துக்கே பயன்படுத்தலாம்.
விவசாயி. நாட்டு மாடு, காங்கேய மாடு.
இல்லை காங்கே மாடு. காங்கே மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல் போடல.
பல் போடல.
இன்னும் பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும்.
கன்றில் நல்லா பெருசாக வரும்.
ஆ, சரி சரி. எவ்வளோ சொல்கிறேண்ணா ஜோடி?
60 ரூபா சொன்னோம்.
60,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
52 ரூபாய் தான் கேட்காங்க.
கொடுக்கல.
ஆமாம்,
ஒரு 55 வந்தால் கொடுப்பீங்களா?
55 மேலே வந்தால் கொடுப்போம்.
55க்கு மேலே.
55 வாங்கினது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
55 வாங்கினது.
ஆ, ஓ, காங்கேயம் காலைனால ரேட்டு கூடாது என்னண்ணா?
ஆ ஆமாம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பாவூர்சத்திரம் பக்கம் பூவனூர்
பாவூர். ஆ, நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
89 40 91 04 79.
ஆ, இந்த மாதிரி காங்கேயம் காளை வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
தங்கரசா வாங்கிக்கலாம், எப்போ வந்தாலுமே கிடக்கும்.
ஆ ஆ, ரேட்டு.
ஆமாம் அண்ணாச்சி, சிந்து மாடு, சிந்தில் கிராஸு.
சிந்து மாடு கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இது சென மாடு தான்.
ஆ
ஈத்து வாடையில் ஒரு 6 வரைக்கும் ஒரு தேரத்து
ஓ சரி சரி. ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து 12 லிட்ரு.
12 லிட்டர் வரும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மானூர்லேருந்து வருது.
மானூர். சரி, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
விலை 22,000 சொன்னோம்.
ஆ
ஆமாம், 17,000 கேட்காங்க.
கொடுக்கல. ஒரு 20,000 வந்தால் கொடுப்பீங்களா?
கொடுக்கல. ஒரு 19 வந்தாலும் கொடுத்துடணும்.
ஆ, இது தலையீத்தாண்ணா?
2 3000 மாடு.
மூணாயிரத்து. சரி, உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
என்னையோ குறிச்சிக்கோங்க.
செல் நம்பர்.
99 65 40 47 18.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வரலாம், எப்போனாலும் வரலாம்.
ஆ,
சந்தைக்கு நில ஊர்லேயும் இருக்கு மாடு.
நீங்கள் பண்ண மாதிரி வச்சுருக்கீங்களா? எத்தனை வேணாலும் வாங்கிடலாம்.
ஆமாம், எப்போனாலும் வரலாம். மாடு எப்பவுமே நம்ம கை வந்து 20 மாடு கிடக்கு.
ஆ, இது என்ன காளைண்ணா?
ஆ, இது கெச்சப்பு.
இது ஹெச்எப்.
கெச்சப்பு.
பல்லு போடல.
பல் போடல.
எவ்வளோ சொல்லுறீண்ணா?
32 ரூபா சொன்னால் 30 ரூபானா கொடுத்துட வேண்டியது.
30,000ன்னா கொடுத்துருவியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
97 91 35 6004.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
அண்ணா, இது என்ன மாடு?
இது சிந்து பஸ்ஸு.
ஆ, ஈரு பிளாட்டு.
சிந்து பஸ்ஸு இரு பிளாட்டு.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 4 3.
7 லிட்டரு இருக்கு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ஒரு 3 ஈத்து ஈனி இருக்கும்.
3. ஆ சரி.
வெத்து மாடு தான்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நான் 32 ரூபா சொல்லுதேன். 28ன்னு வந்ததுன்னா விட்டுருவேன்.
32,000. ஆ
32 ரூபா சொல்லுதேன்.
ஆ 28,000.
28 வந்தால் விட்டுருவேன்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
நான் கலிடே குறிச்சி.
கல்டகுறிச்சி.
ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
95 00 76 13 26.
இதை மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
சரி.
வீட்டில் சொல்கிற மாடு தரமான மாடுகள் தான். வெளி மாடு கிடக்கு, தரமான மாடு ரெண்டு கிடக்கு.
ரெண்டு மாடு நல்ல மாட்டை ஏற்றி விடு. வாங்க.
சொல்லுங்கண்ணா.
விலையெல்லாம் குறைச்சி தான் சொல்லியிருக்கு. 27 ரூபா தான் சொன்னேன்.
ம். மாடு கண்ணுக்குட்டியா?
ஆமாம், காலங்கண்ணு.
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி என்ன? காளை கண்ணு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 8 லிட்டர் வரும் 2 நேரமும்.
8 லிட்டர். எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000.
3000. செல் நம்பர் சொல்கிறீங்களா?
98 42 36 70 71.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அதான் கூட்டின மாடு கிடக்கு வீட்டில் கிடக்கு.
மாட்டே கொடுக்கல, குறைப்பா வேண்டாம். மாடு விடுங்க, மாடு விடுங்க, சும்மா விளையாட்டு வேலை பார்க்காத. 25 ரூபாய்க்கு நான் வெட்டுக்கு லேசா வித்து கூட மாடை விடுங்க, நல்லா இருப்பேன். அப்படி அவருக்கு வழியை போய் கொடுக்கணும். அதுக்கு இல்லை ஒரு
என்னையா மாடு கொடுக்காங்க, மாடு கொடுக்காங்க. எவ்வளோக்கு சொல்லுதான் கட்டணும்? அப்புறம்
21 சொன்னப்பா
கேட்டுமே
நான் மாடு கொடுக்கல, சும்மா விளையாட்டு வேலை பார்க்காத.
நீர் விடாம விடாம
நல்லா இருப்பேனே, கண்ணுட்டி போட்டா ரூபா 50,000 கண்ணுட்டி போட்டு
யாருக்கா
நீ மாட்டை வேண்டாங்க.
ஒண்ணு கம்மி ஆக மாட்டோம். 20ஆ மாடு புண்டை இருக்கு, ஆள் காலையில பிடிச்சிருக்கான். நாம பிடுங்க தான் செய்வாங்க. என்ன இந்த மாட்டை 21க்கு கேட்கேன், இவர் அதுக்கு பங்குதாரு.
ம் ம்.
பாரம்
எத்தனை ஈத்துண்ணா?
2000 மாடு.
ஆ, என்ன மாடு இது?
மாடு இரு பிளாட்டு மாடு.
இரு பிளாட்டு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 3 4 இருக்குங்க.
ஆ, இவர் எவ்வளோ?
20 கேட்காரு.
20,000 ரூபாயில் நிற்கியா?
1000 ரூபா நிற்கி.
பிடிச்சி முடிங்க.
அதான் பார்த்து இப்போ முடியுதான் பார்த்து எழுத்து போட்டுருணும். ஆமாம், இப்போ எடுத்து விட்டுருவேன்.
ஒரு.